இன்னைக்கு ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு கொடுத்துருக்குறோம். அந்த புகார் மனுவில் கி வீரமணியை கைது செய்யணும், திராவிட கழகத்தை தடை செய்யணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நாங்கள் எதுக்காக தமிழ்நாட்டில் வச்சிருக்கிறோம்? இந்த தமிழ்நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. தமிழ்நாடு நல்லா இருந்தா இந்து மதம் நல்லா இருக்கும். இதுதான் எங்களுடைய அடிப்படை வாதம். இப்ப சமீபத்தில் பொள்ளாச்சியில் நடந்த அந்த பாலியல் தொல்லையில ஈடுபட்டவங்கெல்லாம் கிருஷ்ணருடைய பக்தர்கள்ங்கிறது மாதிரி சித்தரிக்கிறது மாதிரி வீரமணி பேசியிருக்கிறது இந்து மத கடவுள்களை மட்டும் இல்ல, குறிப்பா யாதவர்களுடைய மனசை வேல் கொண்டு பாய்ச்சறது மாதிரி இருக்கு. இந்த ஓசி சோறு வீரமணி யாருக்கோ கூலியை வாங்கிட்டு, யார்கிட்டயோ கூலியை வாங்கிட்டு மாரடிச்சிட்டு பேசிட்டு கூடிய இந்த வீரமணி தொடர்ச்சியா இந்து மத கடவுள்களை விமர்சனம் பண்றதுங்கிறத இனிமேலும் அனுமதிக்க முடியாது. அதுக்காக தான் முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்க இன்னைக்கு காவல்துறையில புகார் மனு கொடுத்துருக்குறோம். அந்த புகார் அடிப்படையில அந்த இயக்கத்தை தடை செய்யணும், அந்த தலைவனை கைது செய்யணுங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையே. தொடர்ச்சியா இந்து மதத்தையும் தாக்கிட்டு இருக்கக்கூடிய நீ யார்கிட்ட கூலியை வாங்கிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு நீ விரைவில் பதில் சொல்லி ஆகணுங்கிறது தான் நாங்க எதிர்பார்க்கிறோம். விரைவில் நீ கைது செய்யப்படுவ, அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி நீ கைது செய்யக்கூட அந்த படக்கூடிய காலம்தான் தமிழர்கள் வாழ்க்கையில இன்னொரு தீபாவளியா கூட மலரும்னு நாங்க நம்பிக்கை.
நிறைய விஷயங்கள் பேசிட்டு வர்றாரு. இது நம்மளோட தமிழ் கலாச்சாரத்தின் அழிவு அப்படின்னா அது திராவிடம் தான். ஏன்னா பெற்ற மகளை திருமணம் செய்வது இது யார் சொல்லிக் கொடுத்தது? பெற்ற மகளை திருமணம் செய்வது யார்? திராவிட கலாச்சாரம். இதை வந்து இந்த மாரி வன்கொடுமைகள் நடக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த திராவிட கலாச்சாரம் தான். திராவிடம் என்பதே கிடையாது. முதல் இவங்களா பேர் சொல்லி இந்த எச்சை ஓட்டு அரசியலுக்காக பிச்சை எடுக்கும் இந்த திராவிடத்தை வேறறுப்போம்.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவங்களுடைய வேட்பாளர்களுக்கு, அவங்க கூட்டணியில் உள்ள காங்கிரஸ்காரங்களுக்கும் ஹிந்து மதத்தினுடைய ஓட்டு வேணாம், நீங்க எல்லாம் ஓட்டு போட வேண்டியதில்லை, நாங்க முஸ்லீம் மதத்திலையும் கிறிஸ்துவ மதத்தினுடைய ஓட்டை மட்டும் வாங்கிக்கிறோம், அதனாலதான் உங்க மத கடவுள் நாங்க இல்லைன்னு சொன்னோம். மதம் கடவுள் இல்லை என்று சொன்னா எந்த கடவுளும் இல்லை என்ற நிலைப்பாடுல தானே இருக்கணும். அது என்ன ஒரு குறிப்பிட்டு இந்து மத நம்பிக்கைகளும் கடவுள் மட்டும் இல்லை, அவங்களை சிறுமைப்படுத்தி பேசுறாங்க.